ஒரு தயிர் பானைக்குள்ள 2 தவளைகள் தவறி விழுந்துருதுங்க. அந்த தயிர் பானைக்குள்ள இருந்த தயிர் ரொம்ப கெட்டியா இருக்குதுங்க. அதனால அந்த தவளைகள்னால ஒரு காலை கூட நகர்த்த முடியல. அந்த தயிருக்குள்ள மாட்டிக்கிச்சு. அப்ப 2 தவளையும் என்ன நினைக்க தெரியுமா? நம்ம முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணுனா இந்த பானையிலிருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது பைய பைய குதிக்க முயற்சி பண்றாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது ஒரு தவளை அதோட முயற்சியை கைவிடுதுங்க. அதனால என்னாச்சு தெரியுமா? அந்த தவளை தயிர் பானைக்குள்ளே இறந்து போகுதுங்க. ஆனா இன்னொரு தவளை முயற்சி இல்லைங்க, விடாமுயற்சி பண்ணுது. தொடர்ந்து அந்த பானைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக குதிக்க ட்ரை பண்ணி குதிக்க ஆரம்பிக்குது. அப்போ இப்படி குதிச்சனால என்னாச்சு தெரியுமா? அந்த தயிர் மோராச்சுங்க. மறுபடியும் குதிக்குது. குதிக்கும் போது அந்த மோரை கடைஞ்சு அடுத்து என்னாச்சு தெரியுமா? வெண்ணெய் ஆச்சு. வெண்ணெய் ஆனதுக்கப்புறம் அந்த தவளை அந்த வெண்ணெய் மேலே ஏறி நின்று பானையை விட்டு குதிச்சு வெளியில வருதுங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எல்லாரும் முயற்சி பண்ணலாம், ஆனால் சில பேர் மட்டும்தான் விடாமுயற்சி பண்ணுவாங்க, கண்டினியூவாக முயற்சி பண்ணுவாங்க. அப்படி முயற்சி பண்ணுறவங்க தான் வெற்றி பாதையை அடைய முடியும், வெற்றியை அடைய முடியும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.